Welcome to Be A book. இன்றைய தமிழ் வகுப்புல கல்யாண்ஜி அவர்கள் தொடர்பான செய்திகளை தான் டீட்டெயில்டா பார்க்க போறோம். சோ கவிஞர் கல்யாண்ஜி தொடர்பான செய்திகள் நம்முடைய ஸ்கூல் புக்ல எங்க கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 9th standard new புக்ல அக்கறை அப்படிங்கிற தலைப்பின் கீழே இவர் இயற்றிய கவிதைகள் நமக்கு பாடப்பகுதியா கொடுத்திருக்காங்க. சோ இந்த பாடலுக்கான பொருள் என்ன அண்ட் இவரை பற்றிய குறிப்புகள் என்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கறதான் இன்றைய வகுப்புல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். நுழையும் முன், உரைநடையில் கவிதை எழுதுவதை பாரதி தம் வசன கவிதைகளின் வழியாக தொடங்கினார். அவற்றின் தொடர்ச்சியாக கவிதைகளே புது கவிதைகள். அவ்வகையில் புது கவிதையின் வரலாறு 100 ஆண்டுகளை எட்டுகிறது எனலாம். புது கவிதைகள் மனித நேயத்தை வலியுறுத்தனமாக இருக்கின்றன. பரபரப்பான இந்நூற்றாண்டு வாழ்வின் நெருக்கடியில் மனிதன் நசுங்கிவிடக் கூடாது என்பதை புது கவிதைகளின் வாயிலாக கவிஞர் பலர் பல படிநிலைகளில் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். கல்யாண்ஜி கவிதைகளிலும் மனிதன் பரவலாக வலியுறுத்தப்படுகிறது. கல்யாண்ஜியுடைய கவிதைகள்லயும் மனிதம் அப்படிங்கிறது எடுத்துரைக்கிறாங்க. சோ அதற்கான ஒரு பாடலை தான் இருக்கும். அதாவது பாரதியார் அவர்கள் உரைநடையில கவிதை எழுதினாங்க. அதுக்கப்புறம் அதோடைய தொடர்ச்சியா வசன கவிதைகளா மாறுச்சு. அதுக்கப்புறம் அதோடைய தொடர்ச்சியா தான் புது கவிதைகள் அப்படிங்கிறது வந்துச்சு. சோ இந்த புது கவிதைகள்ல நம்மளுக்கு பெரும்பாலும் சொல்லப்பட்ட கருத்துக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனித நேயம். சோ அந்த மனிதம் அப்படிங்கிற அந்த பண்பினை வெளிப்படுத்துமாறு பல கவிதைகளை பல கவிஞர்கள் இயற்றினாங்க. சோ இந்த காலகட்டமானது ஒரு பரபரப்பான ஒரு நூற்றாண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த வாழ்க்கையுடைய நெருக்கடியில கூட மனிதம் அப்படிங்கிறது நசுங்கிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக கவிஞர்கள் பல கவிதைகளை இயற்றியிருக்கிறாங்க. சோ இதுல கல்யாண்ஜி அவர்களுடைய கவிதைகள்ல மனிதம் அப்படிங்கிறது பரவலாக வலியுறுத்தப்பட்டிருக்கும். அதுல ஒரு கவிதை தான் இந்த பகுதியில கொடுத்திருக்காங்க. சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்து முக்கால் சிவப்பில் உருண்டது. அனைத்து திசைகளிலும் பழங்கள் தலைக்கு மேலே வேலை இருப்பதாக கடந்தும் நடந்தும் அனைவரும் போயினர். பழங்களை விடவும் நசுங்கி போனது அடுத்த மனிதர்களின் மீதான அக்கறை அப்படின்றாங்க. அதாவது சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்து முக்கால் சிவப்பில் உருண்டது, அனைத்து திசைகளிலும் பழங்கள் அப்படின்றாங்க. சோ ஒருவர் சைக்கிள் என்ன பண்றாரு அப்படின்னா தக்காளி பழங்களை எடுத்து வருகிறார். அந்த தக்காளி பழங்கள் வந்து முக்கால் சிவப்புல இருக்கு. அதாவது முழுவதுமாக நல்லா கனிஞ்சு போகாம ஓரளவுக்கு காய் திரண்ட மாதிரி இருக்கிறது. சோ அப்படிப்பட்ட அந்த கனிகளானது என்ன பண்ணுதுன்னா சரிஞ்சு கொட்டிடுது. சரிஞ்சு கொட்டும் பொழுது அந்த கனிகளானது தக்காளி பழமானது நாலு திசைகளிலும் எல்லா திசைகளிலும் வந்து உருண்டு ஓடுது. அப்படி உருண்டு ஓடும் பொழுது இந்த வழியாக செல்லக்கூடிய இவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா அதை கண்டு கொள்ளாமல் அப்படியே நடந்து கொண்டு போகிறார்கள். சோ அப்படிங்கும் போது அது அவர்கள் நடப்பதனால் அவருடைய கால்களில மிதிப்படுறதுனால அந்த தக்காளி அழுகுது.
நசுங்கி போகுது. அதனால இங்க ஒரு மனுஷனுடைய வேதனைய யாருமே புரிஞ்சுக்கல. ஐயோ தக்காளி பழம் போகுது, ஏன்னா அவன் கஷ்டப்பட்டு அந்த பழத்தை வாங்கி வந்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றான். சோ அப்ப அந்த மனிதன் மீது எந்த ஒரு அக்கறையும் இல்லாமல் எவன் எப்படி போனா நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லி இந்த உலகமானது நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கறதான் இந்த பாடல் வழியாக இவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். தலைக்கு மேலே வேலை இருப்பதாய் கடந்தும் நடந்தும் அனைவரும் போயினர். அதாவது இவங்களுக்கு தான் வந்து தலைக்கு மேல வேலை இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு கடந்து போய்கிட்டு இருக்காங்க. சோ அப்படி அவர்கள் கடந்து போகும் பொழுது பழங்களை விடவும் நசுங்கி போனது அடுத்த மனிதர்களின் மீதான அக்கறை. சோ இந்த பழங்கள் எப்படி இவர்களுடைய கால்களில் மிதிப்பட்டு நசுங்கி போகிறதோ அதனை விட அந்த மனிதன் மீதான இவர்களுடைய அக்கறை நசுங்கி போய்விட்டது அப்படின்றாங்க. சோ மனிதத்தை உணர்த்துவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த பாடலுடைய ஆசிரியர் கல்யாண்ஜி அவர்கள். கல்யாண்ஜி அவர்களுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்யாண சுந்தரம். சிறுகதை, கவிதை, கட்டுரை, புதினம் என தொடர்ந்து எழுதி வருபவர். வண்ணதாசன் என்ற பெயரில் கதை இலக்கியத்திலும் பங்களிப்பு செய்து வருகிறார். புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறு ஆகியவை அவரின் கவிதை நூல்களுள் சில. இவை தவிர அகமும் புறமும் என்ற கட்டுரை தொகுப்பும், அதாவது இவருடைய கட்டுரை தொகுப்புக்கான பேர் என்ன, அகமும் புறமும் வெளிவந்திருக்கிறது. பல கடிதங்கள் தொகுக்கப்பட்டு சில இறகுகள் சில பறவைகள் என்ற பெயரில் வெளியானது. அதாவது இவருடைய பல கடிதங்கள் வந்து தொகுக்கப்பட்டு சில இறகுகள் சில பறவைகள் அப்படிங்கிற பெயர்ல வெளிவந்திருக்குது. கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், உயர உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது உள்ளிட்ட இவரது குறிப்பிட்ட சிறுகதை தொகுப்புகள். அதாவது இவர் எழுதின சிறுகதை தொகுப்புகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், அடுத்தது உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது, இந்த தலைப்புகள்லாம் சிறுகதைகளை எழுதியிருக்கிறார். அதாவது சிறுகதை தொகுப்புகள் இருக்கிறது. ஒரு சிறு இசை என்ற சிறுகதை தொகுப்பிற்காக இவருக்கு 2016ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது. அப்ப 2016ல தான் இவருக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைக்குது. எந்த சிறுகதை தொகுப்புக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிறு இசை அப்படிங்கிற ஒரு தொகுப்பிற்காக இவருக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைக்குது. அப்ப இவருடைய இயற்பெயர் என்னது? கல்யாண சுந்தரம். இவர் வந்து சிறுகதை எழுதுவாரு, கவிதை எழுதுவாரு, கட்டுரை எழுதுவாரு, புதினம் எழுதியிருக்கிறாரு. வண்ணதாசன் அப்படிங்கிற பெயர்ல இந்த கதை இலக்கியத்துல பங்களிப்பு செய்து வருகிறாரு. புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறு, இந்த மாதிரியான கவிதை நூல்களை இயற்றியிருக்கிறாரு. இது இல்லாம அகமும் புறமுங்கிற ஒரு கட்டுரை தொகுப்பும் வெளியிட்டிருக்கிறாங்க. இவர் எழுதின பல கடிதங்களை தொகுத்து சில இறகுகள் சில பறவைகள்ங்கிற பெயர்ல வெளிவந்திருக்குது. கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் ஒரு சில பூக்கள், அடுத்தது உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது அப்படின்ற சிறுகதை தொகுப்புகள் எல்லாம் இயற்றியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இவர் இயற்றின ஒரு சிறு இசை அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பிற்காக 2016ல சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்கிறார். ஓகேங்களா? சோ இதுதான் இவரை பற்றி நம்மளுக்கு பாடப்பகுதியில கொடுத்திருக்கக்கூடியது. சோ இதே மாதிரி உங்களுக்கு தமிழ் பாடப்பகுதியை பொறுத்த வரைக்கும் பொதுத்தமிழ், பொது தமிழ்ல பகுதி ஆ மற்றும் பகுதி ஈக்கான வீடியோ கிளாஸஸ் நம்மளுடைய சேனல் அவைலபிளா இருக்கு. இது மட்டும் இல்லாம ஹிஸ்டரி கிளாஸஸும் அவைலபிளா இருக்கு. அண்ட் சயின்ஸ் கிளாஸஸும் அப்லோட் ஆகிக்கிட்டே இருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஆப்டிடியூட் கிளாஸஸ்மே, அதாவது மேக்ஸ் கிளாஸஸ்மே நம்மளுடைய சேனல் அவைலபிளா இருக்கும். For more videos, stay tuned with Be A Book. Thank you.